உள்ள வந்த பாரடி அண்ணன் யாரு?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எது சம்மந்தமாக பார்க்க போகிறோம்னா, பொதுமக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை விஷயத்தில் ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, உதாரணத்துக்கு நிறைய நபர்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு வந்து காவல் நிலையத்துக்கு போனாலோ, இல்லை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போனாலோ, இல்லை ஒரு மாவட்ட ஆட்சியர் அவர்களினுடைய அலுவலகத்திற்கு சென்ற அலுவலகத்திற்கு சென்றாலோ புகார் மனு எழுதுறது, நம்மளோட கோரிக்கை மனு மீன்ஸ் புகார் மனு எழுதுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். அதுதான் வந்து இன்னும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. வாங்க பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு மனு எழுதணும். அதாவது மீன்ஸ் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு நபர் மேலே புகார் கொடுக்கணுன்னா காவல் நிலையத்துக்கு ஒரு மனு எழுதணும்னா, முதல்ல உதாரணத்துக்கு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு ஒரு மனு எழுதணும் அப்படின்னா அனுப்புனர் அனுப்புனர் போட்டுவிடுங்க. ஃபஸ்ட்டு அனுப்புனர், இந்த மாதிரி அனுப்புனர் போட்டுவிடுங்க. போட்டுட்டு அதில் உங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா பேர், நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டோட டோர் நம்பரு, அந்த தெரு, அப்புறம் எந்த ஊர், அதை மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? உங்கள் ஏஜ் ஏஜையும் அதில் போட்டுவிடுங்க. செல் நம்பர் கீழே எழுதிக்கிடுங்க. அதுக்கு கீழே உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா கணவர் இருந்தால் ஒய்ஃப் ஆஃப் போட்டுக்கலாம், கணவர் பேரை போட்டுக்கலாம். சரிங்களா? அது இல்லாத பட்டுறதுக்கு தந்தை தந்தையினுடைய பேரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெறுநர், சரிங்களா? அது போட்டுட்டு பெறுநர் போட்டு இந்த மாதிரி உங்கள் இதை எழுதிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதில் எழுதிட்டு பெறுநர் போட்டு சம்மந்தப்பட்ட காவல் நிலையம்னா ஃபஸ்ட்டு வந்து உயர் திரு காவல் ஆய்வாளர் அவர்கள், காவல் ஆய்வாளர் அவர்கள், காவல் நிலையம், எந்த ஊரோ நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி எந்த ஊரோ அதை மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? நீங்கள் எந்த காவல் நிலையத்திற்கு புகார் மனு கொடுக்குறீங்களோ அந்த காவல் நிலையத்தை ஊரை மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சரிங்களா? அப்புறம் அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கப்புறம் மேட்ரு அப்படியே எழுதிருங்க.
போட்டு நான் மேற்கண்ட முகவரியில் முகவரியில் வசித்து வருகிறேன். சரிங்களா? அதை மெயினாக முதல்ல கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு பேராவாக நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன் அப்படின்னு கொண்டு வந்துட்டு அதுக்கு கீழே நீங்கள் எது சம்மந்தமாக புகார் கொடுக்குறீங்களோ, உதாரணத்துக்கு யார் மேலே புகார் கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு என்னென்ன இன்சிடெண்ட் நடந்ததோ, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், அந்த புகார் சம்மந்தமான விஷயங்களை மேலே கொண்டு வந்துருங்க. சாரி கீழே கொண்டு வந்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்புறம் கீழே கம்ப்ளைண்ட் இப்போ கடைசியாக எழுதி முடிச்சுட்டு கடைசியாக கீழே நாள் இடம் அப்படின்னு போட்டு அப்புறம் அதில் மெயினாக தேதியை மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? என்றைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ தேதியை மென்ஷன் பண்ணிடுங்க. இடம் எந்த ஊரோ அதை மென்ஷன் பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? மெயினாக நீங்கள் பெட்டிஷன் எழுதி முடிச்சுட்டு எழுதி முடிக்கிறதுக்கு கீழே இப்படிக்குன்னு போட்டு உங்களோட சைன் மெயினாக அதில் இருக்கணும். சரிங்களா? யார் மனு கொடுக்குறீங்களோ அவங்களோட கையெழுத்து கண்டிப்பாக அதில் இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் இதே தான் இதே தான் மேட்ரு. அதாவது அனுப்புனரில் நம்ம யார் மனு புகார் மனு கொடுக்குறோமோ அனுப்புனரில் அவங்க பேர், அட்ரஸ்ஸு அதெல்லாம் எழுதிக்கணும். பெறுநரில் உதாரணத்துக்கு ஒரு காவல் ஆய்வாளருக்கு ஒரு காவல் நிலையத்தில் போய் நீங்கள் புகார் மனு கொடுக்குறதா இருந்தால் காவல் ஆய்வாளருக்கு கொடுக்கலாம். சரிங்களா? அதோட மேலதிகாரி நீங்கள் காவல்துறையில் பார்க்குற கொடுக்கணும் புகார் மனு கொடுக்க அப்படின்னா, உதாரணத்துக்கு டிஎஸ்பி, அவங்க அந்த டிஎஸ்பி சாருக்கு நீங்கள் புகார் மனு கொடுக்குறதா இருந்தால் காவல் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எந்த சப்டிவிஷன் வருதோ, உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி, இப்போது நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி வள்ளியூர் வரும், நாங்கள் வள்ளியூர் வள்ளியூர் கோட்டம் எந்த மாவட்டமோ அதை போட்டுக்கலாம், அவ்வளோதான். உதாரணத்துக்கு மாவட்ட கா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு உயர்திரு எஸ்பி சார் அவர்கள் அவர்களுக்கு வந்து நீங்கள் புகார் மனு கொடுக்குறதா இருந்தால் அதே தான் மேட்ரு. உயர்திரு உயர்திரு நம்ம காவல் ஆய்வாளர் போட்டிருக்கோம் இல்லையா, அதே போல் உயர்திரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம், அது எந்த மாவட்டமோ அது. சரிங்களா? இதுதான் விஷயம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. மேலே அனுப்புனர், அனுப்புனரில் வந்து உங்கள் நேமு, என்ன யார் கொடுக்குறாங்களோ சம்மந்தப்பட்ட அவங்க பேர், அப்பா பேர், அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டு பெறுநரில் வந்து நம்ம யாருக்கு எந்த புகார் மனு கொடுக்குறோமோ அது இதில் மென்ஷன் பண்ணிவிடணும். காவல் ஆய்வாளர், உதவி உதவி கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பாளர்னால் அதை எழுதிக்கிட வேண்டியது. நான் சொன்னது தான் விஷயம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு வட்டாட்சியருக்கு கொடுக்கணும், இல்லை மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கணும் அப்படின்னா எல்லாமே இதுதான். உயர்திரு மாவட்ட மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம். ஒரு வட்டாட்சியர் கொடுக்கணும், உயர்திரு வட்டாட்சியர் அவர்கள், அது எந்த தாலுகாவோ அதை போட்டு அதை கீழே உள்ள அட்ரஸ், அவ்வளோதான் விஷயங்க. இதுதான் ஈஸியான மெத்தடு தான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு, எழு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய விஷயம். பொதுமக்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படையான தேவையாக நான் பார்க்குறேன். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் எழுத தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்துடும், டக்குன்னு அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. அதனால் வந்து இது வந்து நீங்கள் நல்ல மெயினாக இதை நீங்கள் கற்றுக்கிடுங்க. சிம் சிம்பிள் விஷயம் தான், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எழுத தெரிஞ்சால் போதும். நம்ம எல்லாம் அனுப்புனாலும் பெறுநர் எழுதிட்டு இந்த மேட்ரை நான் மேற்கொண்ட முகவரியில் வசித்து வருகிறேன்னு வந்துட்டு மேலே உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சோ கீழே அதெல்லாம் கொண்டு கொண்டு வந்துட வேண்டியதான். கடைசியில் நம்ம முடிக்கும் போது நாள் இடம் அதை எழுதிக்கிற வேண்டியதான். இப்படி மெயினாக பெட்டிஷன் எழுதிட்டு இப்படிக்குன்னு போட்டு அது உங்கள் சைன் மெயினாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு எந்த விஷயமே இல்லை. இதுதான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதக்கூடிய ஒரு ஒரு சாதாரண ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இது அனைவரும் கற்றுக்கிடுங்க. இன்னும் இது சம்மந்தமான மக்களுக்கு ப பயனுள்ள ஒரு விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் மக்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் கொடுப்பேன். நன்றிங்க, நன்றி.